8/11/2025 இன்று கடலூர் மாவட்டம் திட்டக்குடி வட்டம் பெண்ணாடம் பேரூராட்சியை சார்ந்த மரியாதைக்குரிய பெற்றோர் திரு D.முத்துகிருஷ்ணன், திருமதி M.அஷ்டலட்சுமி அவர்களின் அன்பு மகன் செல்வன் DM.புனிதன் அவர்களின் 12வது பிறந்தநாளை முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேக்குவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சித்தளி சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் மதிய உணவு வழங்கினார்கள். செல்வன் DM.புனிதன் மற்றும் குடும்பத்தினர் அவர்கள் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். வாழ்த்தி மகிழும் அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி, சகோதரி எம் காவியா, குடும்பத்தினர், நண்பர்கள் மற்றும் அன்பின் வம்சம் அறக்கட்டளை குழு. உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
புனிதனின் பிறந்த நாளை முன்னிட்டு ஆசிரமத்தில் உள்ள முதியோர் அனைவருக்கும் ஆகாரம் தந்து மகிழ வைத்த உங்கள் உள்ளங்களுக்கு மிக்க நன்றி. அதே போல் அவர்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சுகத்தோடும் பலத்தோடும் கடவுளின் ஆசீர்வாதத்தோடு வாழ நாங்கள் அனுதினம் மன்றாடுகிறோம். மிக்க நன்றி, நன்றி, நன்றி.
12வது பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். அவர்கள் நீடோடி வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம். அவர்கள் நமக்கு உணவு கொடுத்திருக்கிறார்கள். அதற்காக மிக்க மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்கள் குடும்பமும் நல்ல முறையில் முன்னேறி வர வேண்டும் என்று ஆண்டவனை பிரார்த்திக்கிறோம். இப்படிக்கு அன்பின் வம்சம் அறக்கட்டளை.
இன்று 12வது பிறந்தநாள் கொண்டாடும் திரு முத்துகிருஷ்ணன் சார், திருமதி அஷ்டலட்சுமி மேம் இவர்களின் மகன் புனிதன்விற்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். பிறந்த நாளை முன்னிட்டு நமது எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு மதிய உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.